ஃபுல்லாக மாந்தோப்பு.
சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கான சைட்டு தான் இது.
அப்படியே இறங்கி
அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கான சைட்டு. நிறைய பேர் வந்து சென்னை ஜிஎஸ்டிலேருந்து பக்கத்தில் கேட்டிருந்தீங்க. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திண்டிவனத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு. சென்னை ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு சார். சென்னை ஜிஎஸ்டி சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு சென்னை ஜிஎஸ்டி கிடைக்குது.
வரம்பு வரம்பு.
சைட்டோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள், ஓகேங்களா? இதோ இருக்கு பாருங்கள் வரப்பு. இதிலிருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். அவங்க இங்கே மட்டும் பழு போட்டு மண்ணு மடிச்சிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம ஃப்ரண்டேஜ் தான். நம்ம வேணும்னா நம்ம பழு போட்டு மண்ணு மடிச்சிக்கலாம். இந்த ஒரு ஐம்பது அடிக்கு சைட் பாருங்கள். இந்த அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புஞ்ச லேண்டு தான் சார். ஓகேங்களா? அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் நம்மளுக்கு புஞ்ச லேண்டு. நமக்கு சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. மாமரம் தென்னை மரம்லாம் வச்சு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் இங்கே ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கு அந்த மாதிரியான சைட்டு தான் இது. சைட் பார்த்தீங்கன்னா அது ரோடு தெரியுது இல்லைங்களா, அது சைட்டு. அதுலேருந்து இது ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சைட்டு இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு பெருசாகிடுதுங்க சைட்டு. ஓகேங்களா? இந்த வரப்புலேருந்து அப்படியே ஒரு வேப்ப மரம் தெரியுது பாருங்கள். ஓகேங்களா? அந்த வேப்ப மரத்துலேருந்து அப்படியே ஒரு பாக்ஸ், ஒரே ஒரு கழனி மட்டும் தான் ரோட்லேருந்து டே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து டச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு சைட்டு அப்படியே ஃபுல்லாக பெருசாகிடுதுங்க. இது ஃபுல்லாக ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக நம்மளுக்கு தான் சைட்டு தான். இந்த அஞ்சு ஏக்கருக்கு அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு ஒரு பெரிய கிணறு சர்வீஸ் இருக்குது. வாங்க கிணறு சர்வீஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ரோட் பாயிண்ட்டு, ரோட் பாயிண்ட்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வருது பாருங்கள். வந்து சைட்டில் முட்டுதா, சைட்டில் முட்டினதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், இது ஃபுல்லாக சைட்டு தாங்க. ஓகேங்களா? ஒரு ஷெட்டு, சர்வீஸு, கிணறு, நல்ல நீர்வளமான கிணறு தான். தண்ணி மேலே தான் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே ஷெட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு பேக் சைடில் ஓட்டி வச்சுருக்கா, அதுவும் அதுக்கு மேலே அப்புறம் மாடு இருக்குது பாருங்கள். அது மாட்டுக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை கலர் கோணி இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் நம்மளுக்கு பவுண்ட்ரி லைனுங்க, ஒரே ஸ்கொயராக. ஓகேங்களா? நம்ம சைட்டுக்கு அப்படியே பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக மாமரம், தேக்கு மரம், தென்னை மரம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு அஞ்சு ஏக்கருக்கு. நம்மளும் ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். சைட்டுக்கு இங்கேருந்து பாருங்கள், ரோடு தெரியுதுங்க இல்லைங்களா? ஜூம் பண்ணுற பாருங்கள், ஒரு வாராபதி தெரியுதுங்களா? அது வந்து நம்மளுக்கு தார் ரோடுங்க, அது தார் ரோடு. அப்படியே வந்து இங்கே கட் பண்ணிங்கன்னா இது தார் ரோடு. ஓகேங்களா? இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக சென்னை ஜிஎஸ்டி நம்மளுக்கு ஒன்றரை கிலோமீட்டரில் போய் டச் பண்ணுங்க. நம்மளுக்கு திண்டிவனம் ஒரு எட்டு அல்லது பத்து கிலோமீட்டர் வரும். சென்னை ஜிஎஸ்டி ஒன்றரை கிலோமீட்டர் வருது. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. சென்னை ஜிஎஸ்டி பக்கத்தில் இந்த ரேட்டு கிடைக்கிறது கஷ்டம். ஓகேங்களா? நானும் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். சென்னை ஜிஎஸ்டினாலே தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சம்திங் தான் போடுவாங்க. இருபத்தஞ்சி சொல்கிறாங்க. இதுலேயும் நெஜஷபிள் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெருசாக பண்ண மாட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக நெஜஷபிள் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி உங்கள் நிலத்தையும் ப்ரொமோஷன் பண்ண வேண்டுமென்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் செய்து தரப்படும். நல்ல விலையில் விற்று கொடுக்கப்படும். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவில் நான் நம்பர் கொடுக்குறேன். Thank you guys.